நாம் இன்றைக்கி வந்து ஒரு புளிக்குழம்பு ஃபுல் meals பார்க்க போகிறோம். நார்மலாக சாம்பார் அப்படி இல்லாமல் புளிக்குழம்பு வெ வெங்காயம் வெந்தயக்கீரை புளிக்குழம்பு meals பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பொரியல் ஃபஸ்ட்டு பண்ணிடலாம். பொரியல் வந்து நான் துவரங்காய் பொரியல் பண்ணுறேன். அதுக்கு ஒரு நூற்றம்பது துவரங்காய் போல் நான் எடுத்துகிட்ருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதை ஒரு பேனில் போட்டு கொஞ்சமாக அதை ஒரு பேனில் போட்டு கொஞ்சமாக உப்பு, அந் ரொம்ப கம்மியாக போடுங்க, பத்தலைன்னா கூட பரவாயில்ல, அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அதை அதை முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சிடலாம். நல்லா வெந்து வரும். அப்பப்போ திறந்து பார்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லாட்டி தண்ணி வந்து நம்ம கம்மியாக தான் ஊற்றிருக்கோம் இல்லையா, ஸோ அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் மூடி போட்டு ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷத்தில் வந்து வெந்துடும். அமுக்கி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வெந்திருக்கிறது வந்து தெரியும். ஸோ இப்போ அது ஆயிடுச்சு. இதுக்கு நான் கொஞ்சமாக ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்து அதை நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி இலையும் பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். சாதம் வந்து வடித்து வச்சுக்கலாம், மீல்ஸுங்கிறதுனால சாதம் வடிச்சிடலாம். அப்புறம் பேனில் அதே பேன்லேயே நல்லெண்ணெய் கொஞ்சமாக எடுத்துகிட்டு எண்ணெய் சூடானோடனே ஒரு ஹாஃப் ஹாஃப் இல்லை குவார்ட்டர் டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சோடனே ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு அது கூட ஒரு பிஞ்ச் ஆஃப் இது பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் வெட்டி வச்ச அந்த சின்ன வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். ரொம்பலாம் வதக்கி விடணும்னு இல்லை, அந்த பச்சை கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னே கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறம் அந்த வேக வச்ச அந்த துவரங்காயும் போட்டு அந்த தண்ணி லைட்டாக இருந்ததுன்னா அதை வத்துற வரைக்கும் போட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். thuvarangai porial வந்து அந்த கொத்தமல்லி இலையும் தூவி விட்டுடலாம். நமக்கு இப்போது வந்து thuvarangai porial வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை சைடில் வச்சிடலாம். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து கீரை கூட்டு. நான் paruppu keerai வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பச்சை பருப்பு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா வா நல்லா தண்ணி விட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். paruppu keerai எடுத்திருக்கேன். அது வெந்தயக்கீரை வந்து நான் வெந்தயக்கீரை குழம்புக்காக அதை ஒரே பிளேட்டில் வச்சுருக்கேன். ஸோ இப்போ paruppu keerai மட்டும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மணத்தக்காளி கீரை மாதிரியே இருக்குது. ஆனால் இந்த நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், நல்லா இருந்தது. paruppu keerai நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம பருப்பு இப்போ வெந்துருச்சு இல்லையா, ஸோ அதில் அந்த கீரையை போட்டுடலாம். சீக்கிரமாக வெந்துடுது இந்த கீரை. ஸோ பருப்பு மட்டும்தான் இருக்குது, தண்ணி இல்லை அதில். அதனால் ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வந்து சுண்டி கீரை வந்து வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இதுக்கும் தாளிப்புக்கு வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெயோ இல்லை கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, எண்ணெய் வந்து நல்லா சூடானோன்னே கடுகு கொஞ்சமாக போட்டு பொரிஞ்சோன்னே அதிலே ஒரு கொஞ்சமாக சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. அதே ஒரே காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு, கீரைங்கிறதுனால நான் கருவேப்பிலை போட்டு தாளிக்க மாட்டேன். வெட்டி வச்ச அந்த சின்ன வெங்காயம், ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னே அந்த கீரையில் வந்து ஆட் பண்ணிடுங்க. நான் வந்து அப்படியே டிஸ்பிளேக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை இன்னும் மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே வந்து வீடியோ எடுத்தேன். ஸோ நீங்கள் அதுக்கு நம்ம சாப்பிடும்போது மிக்ஸ் பண்ணி விட்டு சாப்பிட்ணும். ரொம்ப எம்மியாக இருந்தது. சாதாரணமாகவே கூட்டெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், இதுவும் நல்லா இருந்தது. இப்போ நம்ம புளிக்குழம்புக்கு தேவையான அளவு புளி ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன்.
பிடிச்சி காட்டுறேன், அப்போ உங்களுக்கு வந்து சைஸ் தெரியுங்கிறதுக்காக. ரெண்டு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அது இருக்கும். ஸோ அதில் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி, மூணு இல்லை ரெண்டு, அது சைஸ் பொறுத்து. இது வந்து நான் ரெண்டு எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். வாய்ஸ் ஓவர் தனியாக போட்டதுனால எனக்கு வந்து அந்த கவுண்ட்டு தெரில. ஸோ ரெ ரொம்ப மீடியம் சைஸாக இருந்ததுனாக்கா ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்ததுன்னா மூணு தக்காளி, அதையும் ஃபைன் சாப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் போட்டு தாளிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் சூடானோன்னே கடுகு போட்டு பொரிஞ்சோன்னே இதில் நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா அதை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். குட்டியாக இருந்ததுன்னா நான் அப்படியே போட்டிருக்கேன். அதை வந்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும் அப்படிலாம் இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டு அதிலேயே நம்ம வெந்தயக்கீரை, நான் வந்து ஒரு கட்டு வெந்தயக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, மண் இல்லாமல் வாஷ் பண்ணிவிட்டு அதை ரஃப் சாப் பண்ணிக்கணும். பொடுசாக கட் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது, நல்லா ரஃப் சாப் பண்ணிக்கலாம் போதும். அதை அந்த வெங்காயத்துலேயே ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன்லாம் வரல, சும்மா ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கணும். ஸோ கீரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், கீரை கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் மூடி போட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்ச புளி வந்து நல்லா ஊறிடுச்சு. அதை கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து சாதம் வச்சுருந்தேன் இல்லையா, அது அரிசி கழுவுன தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். மோஸ்ட்லி குழம்புக்கு வந்து அந்த தண்ணி யூஸ் பண்ணுவேன். அதாவது ஃபஸ்ட்டு வாஷ் பண்ண தண்ணியை செடிக்கு விட்டுடலாம், செகண்ட் வாஷ் பண்ணதையும் செடிக்கு விட்டுட்டு தேர்ட் வாஷ் பண்ணுற தண்ணியை வந்து எடுத்து வச்சு அதை குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அம்மா சொல்லுவாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறேன். புளியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி அந்த பிசுறு வரும் இல்லையா, ஸோ அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம்.
மோஸ்ட்லி சாரணி தான் நல்லது. வடிகட்டியெல்லாம் போட்டு வடிகட்டினிங்கன்னா நீங்கள் வந்து அது சரியாக வராது, அந்த பல்ப்பு அதில் போய் அடைச்சிக்கும். அதனால் சாரணி போட்டு வடிகட்டி எடுத்துட்டு போகுது. நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். தக்காளி அது எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை, வடித்து வச்ச புளி தண்ணியை வந்து எடுத்து ஊற்றிக்கலாம். அதில் ஒரு தேவையான அளவு உப்பு, குழம்பு தூள் போடுவோம். எல்லா குழம்புக்குமே நான் மோஸ்ட்லி நாங்கள் அரைச்சி வச்சுருக்க குழம்பு தூள் தான். அது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஃபுல் ஆஃப் போடலாம். போட்டுட்டு நல்லா குழம்பு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு வந்து ஃபுல் ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் குழம்பு வந்து கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சிம்முக்கும் மீடியமுக்கும் நடுவில் வச்சுட்டு குழம்ப மூடி வச்சுடுங்க. பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷத்தில் நல்லா குழம்பு சுண்டி வந்திருக்கும். பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. வந்து நல்லா கம கமன்னு வாசமாக மணமாக மணக்கும் இந்த குழம்பு வச்சா. வந்து பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த சமையல் வீடியோஸ் எடுக்கிறதுக்காக வாங்கின பவுல்ஸு. இல்லாட்டி நார்மலாக இந்த பவுலெல்லாம் டெய்லிலாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. சரி, டிஸ்பிளேக்கு வந்து நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கினது. செராமிக் பவுல், பிளாஸ்டிக் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் அப்புறம் கேட்பீங்க இது பிளாஸ்டிக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பிளாஸ்டிக்கில் வைக்கிறது இல்லை சூடான டிஷ்ஷெல்லாம். ஸோ இந்த செராமிக் பவுல் இப்போ பாருங்கள், நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி vatthal பொரித்து எடுத்துக்கலாம். ஃபுல் meals அப்படிங்கிறதுனால vatthal கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா பசங்களுக்கெலாம் என்ன கா தொட்டுக்க இருந்தாலும் vatthal வேணும், அதனால் vatthal. அப்புறம் வீட்டில் mambazham இருந்தது. ஸோ puli kuzhambu சாப்பாடுக்கு mambazham வந்து நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் mambazham வந்து கட் பண்ணியாச்சு. அப்புறம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த pakoda இருந்தது, வெங்காய pakoda. ஸோ ரெடி ஆகிடுச்சு. சாதம், குழம்பு, வெங்காயம் pakoda, vatthal, mambazham, கீரை கூட்டு, thuvarangai porial. வாங்க சாப்பிட்லாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள் இந்த டிஷ்ஷை. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுல்லாக திருப்தியாக சாப்பிட்லாம் இது. Thank you for.